ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு நான் எழுதின ஒரு குறுநாவல் தான் இந்த ஒரு லவ் ஸ்டோரி. நான் முதல் தடவை ட்ரை பண்ண இந்த குறுநாவல் படிச்சுட்டு நிறைய நண்பர்கள் நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருந்தாங்க. Idhu En Pakkam channel வியூவர்ஸுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இதை ஆடியோ ஃபார்மேட்டுக்கு மாற்றியிருக்கேன். கேட்டுட்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்குங்க. நீங்கள் முதல் தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா. இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் ஸ்டோரிஸ் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லவ் ஸ்டோரி பகுதி 6. ஊரில் எவ்வளோ பொண்ணுங்க இருக்கும்போது நீ ஏன் மச்சான் ஜெஸ்ஸியை லவ் பண்ண என கேட்டுவிட்டு இடைவிடாமல் சிரிக்கத் தொடங்கினான் மதன். எரிகிற தீயில் எண்ணெய் என இருந்தது வினோத்திற்கு. டேய், வெறுப்பேத்தாமல் சும்மா இரு, சிரித்து முடித்து ஓய்ந்தான் மதன். மச்சான், நீ அந்த பொண்ணு கூட ஃப்ரெண்ட் ஆகிட்டேன்னு சொன்னதும் நான் கூட சந்தோஷப்பட்டேன். அந்த பொண்ணு கண்டிப்பாக உன்னை ஓகே சொல்லிடும்னு. ஆனால் இப்போ நீ சொன்னிய மேட்ரு செம்ம. இப்போ கன்ஃபார்மாக சொல்கிறேன், 1% கூட வாய்ப்பில்லை. வினோத் எதுவும் பேசாமல் அவன் பேசுவதையே பார்த்து கொண்டிருந்தான். ப்ராக்டிக்கலாக பாரு மச்சான், அம்மா அப்பா சொல்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற பொண்ணு, ப்ளஸ் கிறிஸ்டியன், இதில் மலையாளி, 0.0001% கூட சான்ஸ் இல்லை. சினிமாவில் வர மாதிரி உன் லவ் ட்ரூ லவ் மச்சான், கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு நான் பேசுவேன்னு எதிர்பார்க்காத. மதன் பேசியதற்கு எந்த பதிலும் கூறாமல் கைகளை பிசைந்தபடி அமர்ந்திருந்தான் வினோத். சரி மச்சான், அந்த கவிதை நோட்டை என்ன பண்ண? அதை அவகிட்டே கொடுத்துட்டேன். கொடுத்துட்டியா? எப்படி? வினோத்திற்கு அந்த காட்சி மீண்டும் அவனுக்குள் ஓட ஆரம்பித்தது. தமிழ் படிக்க தெரியாதா என மீண்டும் ரேகாவிடம் கேட்டான் வினோத். ஆமாம் என்றாள் ரேகா. சில நொடிகள் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. சரி பரவாயில்ல, இதை வாங்கிக்கோங்க. தமிழ் படிக்க தெரியாதுன்னு சொல்கிறேன், அப்போ இதை வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறேன்? இல்லைங்க, எந்த பொண்ணுக்காகவும் இது வரைக்கும் கவிதை எழுதணும்னு தோணுனதே இல்லை. முத தடவையாக உங்களை பார்க்கும்போது தான் தோணுச்சு. இந்த நோட்டில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் உங்களை நினச்சி உங்களுக்காக மட்டும் எழுதுனது. எழுதி முடிச்சப்புறம் இது எனக்கு சொந்தமானதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால் இதை வாங்கிட்டு போய் நீங்கள் படித்தாலும் சரி, இல்லை படிக்காமல் தூக்கி போட்டாலும் சரி, அது உங்கள் இஷ்டம். ஆனால் இதை நீங்கள் வாங்கிக்கிட்டால் மட்டும் போதும். வினோத் பேசி முடிக்கும் வரை குறுக்கே எதுவும் பேசாமல் இருந்த ரேகா அவன் முடித்ததும் சீரியஸாக முகத்தை வைத்துக்கொண்டு கேட்டாள். நிறைய ரொமான்டிக் மூவிஸ் பார்ப்பீங்களா? கொஞ்சம் பதட்டமாக இருந்த வினோத் சிரித்து விட்டான். ஆமாம், நிறைய என்றான். தெரியுது. இப்போ என்ன, இதை நான் வாங்கிக்கிட்டால் உங்களுக்கு போதும்? ஆமாம். அப்புறம் நாளைக்கு வந்து அந்த நோட்டை படிச்சிங்களான்னு கேட்டு தொல்லை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக மாட்டேன். சரி கொடுங்க. வினோத்தின் மனதுக்குள் ஓடிக்கொண்டிருந்த காட்சி நின்றது. மச்சான், இந்த டயலாக்லாம் நீயே எழுதிக்கிறியா, இல்லை 11 பேர் கண்ட குழு வச்சிருக்கியா என்றான் மதன். போடா.
உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு என கூறிவிட்டு வேலையை பார்க்க தொடங்கினான் வினோத். 2 நாட்கள் ரேகாவை பார்க்க முடியவில்லை. வினோத்திற்கும் வேலைப்பளு அதிகமாக இருந்தது. ஆனால் அத்தனை வேலைப்பளுவிற்கிடையிலும் ரேகா என்ன பண்ணிட்டு இருப்பா, என்னை பற்றி யோசிப்பாளா, கவிதையை படிச்சிருப்பாளா, அவளுக்கு என்ன பிடிக்குமா என அவளை பற்றிய எண்ணங்களே வினோத்தின் மனதை ஆக்கிரமித்திருந்தன. பெரியப்பா மகன் திருமணத்தை முன்னிட்டு 2 நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொண்டு திருச்சி சென்றான் வினோத். சுற்றிலும் சொந்த பந்தங்கள் இருந்ததாலும் திருமண வேலைகளில் இருந்ததாலும் பெரும்பாலும் ரேகாவின் நினைவுகள் அவனுக்குள் எழவில்லை. திருமணம் முடிந்து 2 நாட்களுக்கு பிறகு மாலை நேரம் வீட்டிற்கு வெளியே சேரில் அமர்ந்திருந்தான் வினோத். அருகில் அவனது அம்மா செல்வியும் தங்கை கீதாவும் இருந்தார்கள். வினோத் வீடு இருக்கும் பகுதி இப்போதுதான் குடியிருப்புகள் அதிகரித்து கொண்டிருக்கும் பகுதி என்பதால் வீடுகள் சொற்பமே. ஒவ்வொரு வீடும் சில அடிகள் தள்ளியே இருக்கும். மொபைலில் ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டிருந்த வினோத் அவனது அம்மாவின் பேச்சினால் கவனம் கலைக்கப்பட்டான். ஏண்டா செந்திலுக்கு அவன் மாமனார் வீட்டில் எவ்வளோ பவுன் போட்டாங்கன்னு தெரியுமா? ஏம்மா அது நமக்கு ரொம்ப முக்கியமா? இல்லைடா 40 பவுனு போட்டாங்கன்னு உன் சித்தி சொன்னா அதான் கேட்டேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. அமைதியாக இருந்த கீதா இருவரின் பேச்சுக்கிடையில் நுழைந்தாள். ஏம்மா நீ உன் மகனுக்கு கல்யாணம் பண்ணும்போது எவ்வளோ கேட்ப? போடி, பவுனா முக்கியம், பொண்ணு நல்லா இருக்கணும், அதுதான் வேணும். கீதா சிரித்துக்கொண்டே வினோத்திடம் சொன்னாள். டேய் தெரியுமா, அம்மா செம்பருத்தி நாடகத்தில் வர ஹீரோயின் மாதிரி செவப்பா அழகாக இருக்கிற பொண்ணு தான் உனக்கு பார்க்குமா. சரி, அந்த பொண்ணு அழகான பையன்தான் வேணும்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்களாம்? கொஞ்சம் வேகமாக பேசினாள் செல்வி. டேய் உனக்கு என்னடா நல்லா எம்ஜிஆர் மாதிரி இருக்க. ஏம்மா சத்தியமாக சொல்லு, எம்ஜிஆரை நீ பார்த்ததே இல்லை? டேய் போடா, சும்மா விளையாடிக்கிட்டு. நல்லா அழகாக வேலையில் இருக்கிற பொண்ணாக தான் உனக்கு பார்ப்பேன். தோ நம்ம கணேச மாமா இருக்குல்ல, அவரோட பொண்ணு படித்து முடிக்க போகிறாளாம், உனக்கு தான் கேட்டார். நான் அவர் பொண்ணை பார்த்ததில்ல, பொண்ணு நல்லா இருந்தால் தான் சரின்னு சொல்லுவேன். வினோத்தும் கீதாவும் சிரித்து கொண்டார்கள். எம்மா ஏன் நம்ம ஜாதியிலே பொண்ணு பார்த்துக்கிட்டு வேறு வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணாதாம்மா இந்த ஜாதியெல்லாம் ஒழியும். போடா, ஏதாவது ஒன்றுனா நம்ம ஜாதி சொன்னால் வர வேணாமா? அட வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணால் அவங்கெல்லாம் வராமல் போயிடுவாங்களா? என்னம்மா நீ? அதெல்லாம் வேறு ஜாதியில் வேணாம். வினோத் சிறிது நேரம் அமைதியாக மொபைலை பார்த்தபடி இருந்தான். கீதாவும் அவனது அம்மாவும் எதையோ மும்முரமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். வினோத்திற்கு திடீரென ஒரு யோசனை தோன்றியது. மெதுவாக பேச்சை தொடங்கினான். ஏம்மா நான் கிறிஸ்டியனாக மாறிடலான்னு இருக்கேன். செல்வி புரியாமல் கேட்டாள். அப்படின்னா? மா இந்த இயேசு சாமி கும்பிடுவாங்களே அதுக்கு மாறுறேன்னு சொல்கிறாமா என்றாள் கீதா. கேட்டதும் கோபமான செல்வி, அந்த விளக்க மாற்றி எடுத்துட்டு வாடி என்றாள். வினோத் வேகமாக எழுந்து வீட்டுக்குள் ஓடினான். அன்று காலைதான் சென்னை வந்திருந்தான் வினோத். குளித்து உடை மாற்றிக்கொண்டு ஆஃபீஸ் செல்ல தயாராக இருந்தபோதும் குளித்து கொண்டிருக்கும் மகேஷ் வருவதற்காக காத்து கொண்டிருந்தான். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த மகேஷ் டிவி பார்த்தபடி அமர்ந்திருந்த வினோத்தை பார்த்து திகைத்தான். டேய் என்னடா இன்னும் இருக்க? நான் கூட நீ போயிருப்பேன்னு நினச்சேன். உன்கிட்ட பேச தாண்டா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன் ஈவினிங் வந்து பேச முடியாதா? அப்படியான முக்கியமான விஷயம்?
சும்மா உங்ககிட்ட இப்போ சொல்லணும்னு தோணுச்சு. கிளம்பி வா, டீ சாப்பிட்டு போகலாம். உனக்கு லேட் ஆகாதா? அதெல்லாம் பரவாயில்ல, நீ சீக்கிரம் கிளம்பி வா. மகேஷ் உடை மாற்றிக்கொண்டு வினோத்தை பைக்கில் ஏற்றிக்கொண்டு அவர்கள் வழக்கமாக செல்லும் டீ கடைக்கு சென்றான். வழக்கமான அதே டீ, வழக்கமான அதே மரத்தடி நிழல். சொல்லு, என்ன விஷயம் என்ன நேரடியாக விஷயத்திற்கு வந்தான் மகேஷ். மச்சான், அந்த பொண்ணு யார்? உன் ஆளா? ஆமாம். அவ கிறிஸ்டியன்டா. ஓ அப்படியா? எப்படி தெரியும்? கவிதை நோட்டை அவகிட்ட கொடுக்க போனேன், அப்போ தான் சொன்னான். அப்போ கவிதை நோட்டை கொடுத்துட்டியா? ஆமாம். பரவாயில்லையே, சரி விடு. அந்த கவிதையெல்லாம் படிச்சுட்டு உன்னை பற்றி நல்ல இம்ப்ரெஷன் கிடைக்கும் அந்த பொண்ணுக்கு. படித்தாதானே. ஏன்டா அப்படி சொல்கிற? ஆமாடா, அவளுக்கு தமிழ் படிக்க தெரியாதான், அவள் மலையாளி. இது வேறையா? மதன் சொன்ன வார்த்தைகளை மகேஷிடம் சொன்னான் வினோத். மச்சான், உன் ஆஃபீஸ் ஃப்ரெண்டு சொன்னது தான் கரெக்டு. உனக்கு ஃபேவராக ஒரு விஷயம் கூட இல்லை. தயவு செஞ்சு அந்த பொண்ணை விட்டுடு. அதான் வீட்டில் கூட கேட்டேன், கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகிடவான்னு. அடா பாவி, அந்தளவுக்கு போயிட்டியா? என்ன சொன்னாங்க வீட்டில்? விளக்கமாக எடுக்க சொன்னாங்க. சிரித்தான் மகேஷ். பின்ன வேற என்ன சொல்லுவாங்க? ஏண்டா 2 மாதம் தெரியுமா அந்த பொண்ணை? அதுவும் இப்போ ஒரு 10 நாளாக தான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசவே செய்கிற. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்காக கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகிறேன்னு சொல்கிறியே மச்சான். இப்போ என்கிட்ட உன் ஃபேமிலி முக்கியமா இல்லை அந்த பொண்ணு முக்கியமானு கேட்டால் கொஞ்சம் யோசிச்சுட்டு என் ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லுவேன். அதுவே அந்த பொண்ணு முக்கியமா இல்லை மதம் முக்கியமானு கேட்டால் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்லுவேன், அவள் தான் முக்கியம்னு. ரைட்டு. சரி, நீ கன்வெர்ட் ஆகிற கதையெல்லாம் அந்த பொண்ணு உனக்கு ஓகே சொன்னாதானே? எப்படியும் அது நடக்காது, வா போகலாம். டேய் என்னடா? சரி வா, ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுது என வினோத்தை இழுத்துக்கொண்டு டீக்கடையிலிருந்து கிளம்பினான் மகேஷ். தொடரும்.